Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் வந்து இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்க என்எல்சி நிறுவனமானது நிலக்கரி சுரங்கத்தை விரிவுபடுத்துறதுக்காண்டி கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதா முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே அந்த சுரங்கத்துக்காண்டி கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு உரிய இழப்பீடோ இல்லை மக்களுக்கு வேலை வாய்ப்போ வந்து அவங்க கொடுக்கவே கிடையாது. ஸோ அதனால இந்த விஷயத்துக்கு கண்டிச்சு விவசாயிகள்லாம் வந்து தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில தினகரன் ஜனவரி ஆறாம் தேதி என்எல்சி நிறுவனத்தை கண்டிச்சு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்காங்களாம். அதே மாதிரிதான் Stalin உம் பாத்தீங்கன்னா திமுகவினர்கிட்ட வரக்கூடிய ஜனவரி எட்டாம் தேதி தமிழகத்துல இருக்க பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ஊராட்சிகளையும் ஒவ்வொரு ஊராட்சிக்கா போய் மக்களை ஒருங்கிணைச்சு அவங்க கிட்ட மத்திய அரசையும் எடப்பாடி அரசையும் கண்டிச்சு இப்ப தமிழகத்துல நடக்கிற அவலங்களை பத்தி எடுத்து சொல்லுங்க, தமிழகத்துக்கு கண்டிப்பா வந்து ஆட்சி மாற்றம் தேவை அப்படின்னு மக்களை சந்திச்சு வந்து பேசுங்க அப்படின்னு திமுகவினர்கிட்ட Stalin வந்து உத்தரவு போட்டிருக்காங்களாம். இதனால ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினேழாம் தேதி வரைக்கும் திமுகவை சேர்ந்தவங்க மக்களை போய் நேரடியா சந்திக்க இருக்காங்க. இப்ப வந்து ஜனவரி ஆறாம் தேதி தினகரன் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்காங்க. அதே மாதிரி Stalin ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து மக்களை போய் நேரடியாவே சந்திக்க இருக்காங்க. ஸோ அரசியல் களத்துல Stalin, தினகரன் இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த அதிரடியான நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.